தேசிய நெடுஞ்சாலையில் மூணார் ரெட் ஓக்ஸ் அணை அருகே கட்டப்பட்டு வரும் பாலத்தின் கட்டுமான வேலைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மூணாரின் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் நோக்கத்துடன் பாலத்தின் வேலைகள் நடத்தப்படுகிறது.
மூணாறில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண்பதற்காக கட்டப்பட்டு வரும் புதிய பாலத்தின் வேலைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் ஹெட்வொர்க்ஸ் அணையின் மேற்பகுதியில் முதிரைப்புழை ஆற்றின் குறுக்கே புதிய பாலம் கட்டப்படுகிறது. 5 கோடி ரூபாய் வேலைகளுக்காக முதல் கட்டத்தில் அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஏ ராஜா எம்எல்ஏவின் முயற்சியால் 6 கோடி 80 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. பாலத்தின் முக்கிய தூண்களின் வேலைகள் நிறைவு பெற்றுள்ளது. இரண்டு பக்கங்களிலும் சாலைகளை இணைப்பதற்கான வேலைகள் நடத்தப்படுகிறது. பாலம் நடைமுறைக்கு வந்தால் சுற்றுலா பகுதியான மூணாறில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண முடியும். விடுமுறை நாட்களிலும் சுற்றுலா சீசனிலும் மூணாறில் பல மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அடிமாலி வரையும் போக்குவரத்து நெரிசல் சில நேரங்களில் நீண்டு வருகிறது. சுற்றுலா மையமான போதமேடு வியூ பாயிண்ட் அணையின் மேல் பகுதியில் சிறிய வாகனங்கள் மட்டுமே இப்போது கடந்து செல்கின்றன. பாலம் திறப்பதோடு போக்குவரத்து நெரிசலுக்கும் தீர்வு காண முடியும். ஹைரேஞ்ச் கிளப் வழியாக மூணார் டவுனுக்கும் இதன் வழியாக செல்லலாம். பேருந்துகள் உட்பட உள்ள வாகனங்களுக்கு போதமேட்டிற்கும் தொடர்ந்து குஞ்சித்தண்ணி, பைசன்வேலி, பொட்டன்காடு வழி அடிமாலி, கோதமங்கலம் போன்ற பகுதிகளுக்கும் செல்ல முடியும். தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலுக்கும் தீர்வு காண முடியும். ஆம்புலன்ஸ், தீயணைப்புத்துறை போன்ற வாகனங்களும் விரைவாக செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. News bureau, Munnar.